தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா இங்கே போவேனா. நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா இங்கே போவேனா. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. உம்மை மறந்து வாழ்ந்தவன் நான், அது உமக்கே தெரியும். உம்மை மறுதளித்தவன் நான், இதை உலகே அறியும். உதவாத என்னில் நீருறவானி, நீங்க இல்லாமல் என் உலகம் விழிக்காதே. உதவாத என்னில் நீருறவானி, நீங்க இல்லாமல் என் உலகம் விடியாதே. நீங்க இல்லாமல் என் உலகம் விடியாதே. நீங்க இல்லாமல் என் உலகம் விடியாதே. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளை நினச்சி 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 என் பிள்ளைக்கு இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும்னு எல்லா காரியங்களையும் நமக்காக முன்னின்று நடத்திட்டு வர்ற ஏசப்பா நம்ம கூட இருக்கிற வரைக்கும் நம்ம எப்பயுமே ஹாப்பியாக தான் குட்டீஸ் இருப்போம். நம்மளுக்கு ரொம்பவே மனசு எந்த அளவுக்கு நம்ம எதை குறித்து யோசித்தாலும் கூட நமக்கு ஃபைனலாக வந்து நிற்கிறது, சரி ஓகே ஏசப்பா இருக்காரு, அவர் பார்த்துக்குவார்ல, வேற எதுக்கு கஷ்டமாகவே இருந்தாலும் கூட நம்ம எல்லாருமே கன்க்ளூஷனுக்கு வர்றது அந்த வேர்டில் தான். அப்படி தானே குட்டீஸ்? என்னவா இருந்தாலும் கூட அவர் பார்த்துட்டு இருக்கார்ல, அவர் எனக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணுவார், அவர் இதுக்கு ஆறுதல் தருவாருன்னு நமக்காக நம்மளுக்கு ஆறுதல் கொடுக்கறதுக்காக நம்ம கூட எப்பயும் ஏசப்பா இருக்காங்க. அப்படிதானே குட்டீஸ்? ஸோ அந்த மாதிரி நம்மளை ஒரு பூஸ்டப் பண்ணுற ஒரு உறவு நம்மளோட வாழ்நாள் முழுவதும் எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா நொடி பொழுதும் நம்ம கூட இருக்கும்போது நம்ம எப்பயுமே ஹாப்பியாக இருப்போம் குட்டீஸ். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பாடல். நம்ம ஒரு உடைஞ்சு போயினா சூழ்நிலையாக இருந்தாலும் கூட, ஏன் நம்ம அவரையே மறந்து இந்த உலகத்தின் பார்வையில் நம்ம ஓடிட்டு இருந்தாலும் கூட, ஏசப்பா எப்படி சொல்றாரு? நான் உன்னை மறக்க மாட்டேன், நான் உன்னை உதறி தள்ள போறது கிடையாது, நான் உன்னை தூக்கி என்னோட மடியில நான் அமர வச்சிருக்கிறேன், நான் உன் கூட தான் இருக்கிறேன்னு நம்மளை ஏசப்பா எல்லா சூழ்நிலைகளும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? விட்டு கொடுக்காம நம்மளை அரவணைச்சு நம்மளை வந்து பூஸ்டப் பண்ணி கூட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிதானே குட்டீஸ்? ஸோ அப்படிப்பட்ட ஏசப்பா நம்ம கூட இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல நமக்கு எந்த சோர்வும் கிடையாது, நமக்கு எந்த போராட்டமும் நமக்கு பெருசா கிடையாது. அப்படிப்பட்ட போராட்டங்கள் நம்ம முன்னாடி பெருசா வந்து நின்று நம்மளை பயமுறுத்திட்டு இருக்குதா? அதுக்கிட்ட சொல்லுங்க, நீ என்னை என்ன பண்ணிட முடியும்? இந்த சோர்வுல இருந்து, இந்த போராட்டத்துல இருந்து, இந்த ஃபினான்ஷியலா நம்ம அடிபட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில இருந்து, இந்த குழப்பமான மனநிலையில இருந்து என்னை மீட்டெடுக்கிறதுக்கு என் ஏசப்பா என் கூட இருக்கிறாங்க. ஸோ நீ என்னை பயமுறுத்தலாம்னு நினைச்சேன்னா உன்கிட்ட இருந்து என்னை மீட்கிறதுக்கு ஏசப்பா பெரியவரா என் கூட இருக்கிறாங்கன்னு நம்ம தான் குட்டீஸ் போல்டா அந்த பிரச்சனையை அவரோட துணையோட நம்ம எதிர்த்து நிற்கணும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 யோவான் 4:4 பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை வென்றீர்கள், ஏனென்றால் உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களில் இருக்கிறவர் பெரியவர் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ நம்ம இதை பிலீவ் பண்ணணும். இந்த உலகத்தில் இருக்கிற போராட்டங்கள் என்ன பண்ணிட முடியும்? இந்த உலகம் நமக்கு கொடுக்குற சோர்வு, நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல, நம்ம படிக்கிற இடத்துல, நம்ம சுற்றி இருக்கிற நம்மளோட ரிலேஷன்ஷிப் மத்தியில் நமக்கு இருக்கிற போராட்டங்கள் நமக்கு என்ன பண்ணிட முடியும்? ஏன்னா அவை எல்லாத்துல இருந்தும் நம்மளை மீட்டு கூட்டு வருகிற ஏசப்பா நம்மளோட இருதயத்துல பெரியவரா இருக்கிறாரு. ஸோ அவருடைய பிரசன்ஸை நம்ம ஃபர்ஸ்ட் பெருசா நினைப்போமே. நம்ம அப்படி அப்படி நினைக்கும் போது இந்த போராட்டங்கள், சோர்வுகள் எல்லாம் நமக்கு எப்படி போகுது, எப்படி நம்ம அதை கடந்து வர்றோம், எப்படி நம்ம அதுல சாட்டிஸ்ஃபைட் ஆகி வெளியில வர்றோம் அப்படிங்கிறத அவர் அழகா நமக்கு கண் முன்னாடி நடத்தி காட்டுவாரு. அதுதான் நீங்க தேவனால உண்டாய் இருக்கிறபடியினால நீங்க இந்த எல்லா சூழ்நிலைகளையும் நீங்க என்ன பண்ணிட்டீங்க, வென்றீர்கள். ஏன்னா உங்களை உருவாக்குன தேவன் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் விட ரொம்ப பெரியவர்னு இந்த வசனத்துல கொடுத்திருக்குது. ஸோ இந்த வசனத்தை இறுக பற்றி பிடிச்சுக்குவோமே. ஏசப்பா, நான் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் உங்களை விட்டு போகாதபடிக்கு நீங்கள் ஒரு பெரிய பாண்டிங் என்னோட போட்டு வச்சுருக்கீங்க. ஸோ அந்த பாண்டிங் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு ஒரு சூழ்நிலைனா எனக்கு முன்னாடி அந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு நம்ம அவரிடத்துல நம்ம உண்மையாக இருப்போம் குட்டீஸ். அவர் நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறது உண்மையான அன்பு. நம்ம இந்த உலகப்புறமான அன்புகள் எந்தெந்த விதத்தில் வச்சுருக்கோம் நமக்கு தெரியும். வெளியில் ஒன்று, உள்ள ஒன்று இருக்கலாம். நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கலாம், நம்ம பேசுறது ஒன்றா இருக்கலாம். ஆனால் ஏசப்பாவுக்கு நம்மளோட இருதயத்தை எல்லாம் தெரியும். நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன பேசுகிறோம், அவர்கிட்ட எந்த ட்ராமாஸும் என்ன ஆகாது, ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுத்துருவோம். ஏசப்பா, நான் அந்த சூழ்நிலை இப்படி இருந்துட்டேன், நான் உங்களை விட்டு விலகி போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் எனக்காக நில்லுங்க, நான் இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டோம்னா நம்ம அவரை விட்டு விட்டு கொடுக்காம நம்ம என்ன பண்ணணும்? அவருக்கு உண்மையா இருந்து நம்ம இருக்கணும். அப்படி உண்மையா இருக்க பட்சத்துல நமக்காக எல்லா சூழ்நிலைகள்லையும் அவர் வந்து நிற்பாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. ஏசப்பா, இந்த உலகத்துல இருக்கிற சூழ்நிலைகளை காட்டிலும் எங்களோட இருந்து எங்களோடு உறவாடுகிற நீங்க எங்களுக்கு ரொம்ப பெருசு டாடி. உம்முடைய கரங்கள்ல இந்த சூழ்நிலையை, இந்த காரியத்தை, இனி நடக்க போற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படியா நடத்துங்க. ஆமென்.